ரைட், அழகான ஜோடி, அன்பான இழந்துக்கிறீங்க. மதியம் வர முடியல, கொஞ்சம் பிஸி ஆயிட்டு இருந்தான். கனடா போயிருந்தேன் நான், அங்கே ஒரு ஆர்டர் உண்டு, அப்படியே முடிச்சுட்டீங்க வாரம். ரைட், முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்களையும் சொல்லி பதிவு திருமண வாழ்த்துக்கள் சொல்றோம். சரியா? லவ் மேரேஜ் தானே? ஆ, அதுக்கே நம்மள யோசிப்பாங்க. சரி, ஓகே. முதல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க வந்துட்டு எல்லா உறவுகளும் வர முடியாது இல்லையா? என்ன தூரமா இருப்பாங்க, அப்புறம் நேரம் இல்லாம இருக்கும், என்ன அப்படித்தானே? ஆ, அதனால ஒரு சில உறவுகள் வராத அடிய வடியால எங்களை அனுப்பிவிட்டான். போய் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு நல்ல சாப்பாடு போடுறாங்கன்னா சாப்பிடுவாங்க, மனசார வாழ்த்திட்டு வயிறார சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஏற்கனவே சாப்பாடு கொடுத்துட்டாங்க, அதனால மனசுக்குள்ள நிக்குது. ரைட், நாங்க வந்து T N D surprise delivery முதல்ல ஒரு பொக்கே கொடுத்துருவோம். சரியா? கொடுங்க. சரி, ஒரு அழகான பூங்கொத்து வந்திருக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து. ரைட், நல்லா இருக்கா? ரைட், இந்த பூங்கொத்துல நிறைய பூக்கள் இருக்கு எனக்கா, அப்படித்தானே? அப்ப அக்காவுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு?
மஞ்சள் நல்லா மஞ்சள் நல்லா.
என்னக்கா? மஞ்சள் பிடிச்சிருக்கு. அப்ப அண்ணாக்கு? ஓகே, அப்ப ரெண்டு மஞ்சள் பூக்கள் சேர்ந்த மாதிரி மிச்ச எல்லா பூவும் யாருன்னு சொன்னா இங்க வந்துக்கிற ஆட்கள். சரியா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பூன்னு வைப்போம். பின்னாடி நிறைய பூக்கள் இருக்கு. அந்த பூக்கள் சேர்ந்தபடி தான் பூங்கு அழகா இருக்கு. எப்பயும் தனி பூ அழகு தராது, சேர்ந்தா தான் வடிவா இருக்கு. அதே மாதிரி உறவுகள் வாழ்க்கையில சேர வேணும். ஏன்னா அப்படித்தானே? இப்ப திருமணம் பண்றது அப்படித்தான். ஒரு ரெண்டு பேர் சேர்றது மட்டும், ரெண்டு குடும்பம், ரெண்டு ஊர், அப்புறம் அண்ணா வெளிநாடுனா அது ரெண்டு நாடு சேருது, அந்த மாதிரி பார்க்கலாம். அதனால எப்பயுமே உறவுகள் வாழ்க்கையில சங்கமிக்கணும், அப்படித்தானே? சரி, உங்களுக்கு பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வாழ்த்துறோம். சரியா? பதினாறு செல்வங்களோட சேர்த்து ஆறு பிள்ளைகள் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டான். சரி, நாங்க சொல்லல, யாரு கொடுத்தாங்களோ அவங்க வாழ்த்துனாங்க. ஸ்ரீலங்கால இப்ப சனத்தொகை வீதம் குறைவா, பிறப்பு விகிதம் சரியா குறைஞ்சு போச்சு. ஏன் சிரிக்கிறீங்க? நீங்க தான் காரணம். சரியா? அதனால எங்களை சொன்ன வேணாம், வாழ்த்துற எல்லாருக்கும் போய் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி. ரைட், அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் லக்ஷ்மி வந்திருக்கா உங்களை தேடி. அதே பண்ணுங்க. சரி, லக்ஷ்மி சும்மா வராம அவ கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கா. சரியா? இந்த மொய்யு மொய்யுன்னு சொல்லுவாங்க இல்லையா, என்னது மொய்? மஞ்சள் பயில ரெண்டு கொடுத்துருப்பாங்க நிறைய. வந்ததாக்கா? ஆஹ், அப்ப நாங்க வந்து கொஞ்சம் பச்சை தாள்ல அப்பட்டமா கொண்டு வந்திருக்கோம். சரியா? அதுவும் லக்ஷ்மி தான் கொண்டு வந்திருக்கா. லக்ஷ்மி கடாட்சம் கிட்டட்டும், நிறைய செல்வங்கள் பொங்கி வழிகட்டும், குடும்பத்துல செல்வ செழிப்போட வாழ வாழ்த்துறோம். சரியா? அதனாலதான் லக்ஷ்மி கொண்டு வந்தாங்க. அப்ப அவ அவங்களோட வழியா பார்த்துக் கொள்ளுவா. அக்காவும் லக்ஷ்மி இல்ல அக்கா? அக்கா லட்சுமி தானே? ஏனா பெண் எப்பயுமே ஒரு செல்வம் தானே. ஆஹ், அதனாலதான் அப்படி சொன்னேன். பொசுக்கண்டு திருப்பி என்ன கேள்வி நான் பயந்து போயிருவேன். Right, okay. அப்ப லக்ஷ்மி பிடிச்சிருக்கா? சரி, அதோட லாஸ்டா ஒரு ஃப்ரேம் இருக்கு. ஆனா இப்ப நீங்க என்ன கேள்வினா, ஒரு பாட்டு உங்களுக்கு டெடிகேட் பண்ண சொன்னவங்க, ஒரு அழகான பாடல் உண்டு, மனசார வாழ்த்தி. இந்த இடத்துல ஒரு அழகான அழகிய தருணம்னு சொன்னாங்க. இந்த இது ஒரு அழகிய தருணம், இந்த அழகிய தருணத்துல நான் இல்லையே என்று சொல்லி மனம் வருந்தி உங்களுக்கு வாழ்த்த சொன்னாங்க. யாரா இருக்கும்?
மாப்பிள்ளை சொல்லுங்க, யாரா இருக்கும்? யாரு? அக்காவா? உங்களோட அக்காவா? உங்களோட அக்காவா? வந்தது மாப்பிள்ளை சைட். மாப்பிள்ளை பணியாளர் கொடுத்தீங்களாடா? அப்படிதான் இருக்கிறீங்க அப்படியா? யாரா இருக்கும்? ஆமா, என்ன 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 சொன்னாங்கன்னா, இப்ப கல்யாணம் முடிஞ்சுதானே, ஆமா நீ உறுதியெல்லாம் எடுத்துட்டீங்க, அதனால இனிமேல் சைட் அப்படி இல்லை. நீங்க அவன் வந்தாலும் அவங்க சைட் இல்லை, அவங்க வந்தாலும் உங்க சைட் இல்லை, ரெண்டுமே ஒரு சைட் தான். அப்படிதான் சொன்னாங்க. ஈரு ஈர் ஒரு ஈர் ஆனதுக்கு அப்புறம் என்ன பக்கம் பார்ப்பான், பார்க்க வேண்டாம். அதனால சைட் தெரியாது. சாரி. என்ன இப்படி இருந்துடும் போல சொல்ல மாட்டீங்களா? ரெண்டு யாரா இருக்கு? சரி, ஒண்ணு உங்களோட அக்கான்னு சொன்னீங்க, வேற இல்ல? அவங்கள சைட்டுன்னு நான் சொல்லலையே, சைட்டே கிடையாதுன்ற பொதுவா வந்து.
பொதுவாக
ஆமா, யாரா இருக்கு? ஒன்று அக்கா சொன்னீங்க, அக்கா எங்க நிக்கிறா? கூப்பிடுங்க இப்போ. நிக்கிறா இல்ல? இல்ல, அப்ப எங்க நிக்கிறா? சரி, அக்கா இல்லைன்னா வேற யார் சொல்லுங்க. மறந்தாயே மறந்தாயே,
பெரிய
சங்கடப்பட போறாங்கப்பா.
என்ன
என்ன அதான் ஒரு பேர் சொல்லப்பா.
பேரை சொல்லுங்க.
சரி, ரொம்ப நேரம் ஆச்சு, நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இப்போ எனக்கு என்ன, நீங்க பிறகு பார்த்ததுக்கு அப்புறம் கவலைப்படாதீங்கன்னா தெரியா. பிடிங்கோ பாருங்க. Happy married life Abhi and Bala, நல்ல பேர் என்ன? சரி, யார் கொடுத்தது? எங்க அத்தானை விட்டீங்களே, அத்தான் தான் காய்ச்சரனோட. ஓ சரியா, அத்தானும் அக்காவும் சேர்ந்து கொடுத்தது. அப்ப நீங்க அக்கா மட்டும் சொன்னா அத்தான் கவலைப்பட மாட்டாரோ? நல்ல கதை இது. அத்தான் தான் காதெல்லாம் போட்டு கவிதையும் போட்டு வரும் உங்களுக்கு அழகான கவிதை உண்டு. விண்மீன்கள் புன்னகையால் புது கவிதைகள் பாடிடுமே, பூங்காற்றும் தென்றலும் சேர இசைச்சாரல் தூவிடுமே, மஞ்சள் வேர்தனிலே பொன் தாலியும் ஊஞ்சல் ஆடிடுமே, குங்குமமும் கன்னங்களில் அழகாக சிவந்திடுமே, சூரியனும் சந்திரனும் தன் ஒளிகளால் வாழ்த்திடுமே, கெட்டி மேளத்தோடு நாதமும் சேர்ந்து வாழ்த்திடுமே வாழ்த்திடுமே, நீங்கள் வாழ்ந்திட வாழ்ந்திடவே என்று சொல்லி ஒரு அழகான வாழ்த்தை போட்டு உங்களுடைய தட்ஷா அக்கா, அதே மாதிரி சுதா அத்தா.
எதிர்பார்த்த நீங்களே இல்லையே, அதையெல்லாம் கொடுத்தது. அது அப்பதான் சொன்னது, அந்த அழகிய தருணம் அப்பா. ஒரு இந்த தருணத்தை மிஸ் பண்ண தங்கச்சி தங்கச்சியில் அவ்வளோ பாசம், எப்படியாவது அவங்கள்ட்ட சேர்த்துருங்க அந்த விஷயத்தை. ஆஹ் இந்த தருணத்துல நேரம் இல்லை என்று சொல்லி சரியா கவலைப்படுறாங்க, சரியா ஃபீல் பண்றாங்க, வர முடியலன்னு சொல்லி கவலைப்படுறாங்க. அதனாலதான் எங்களை அனுப்பி வச்சாங்க. நாங்க வந்து ஹாப்பி தானே. ஆ அவ்வளோ காணும். சரி, உங்களுக்கு ஒரு பாட்டு மெடிக்கல் பண்ண சொல்ல வேணும், அதை நாங்க பாடுறோம். நீங்க அவங்களால போட்டோ எடுங்க, பிரச்சனை இல்லை. இதை சொல்ல போறீங்களா அக்காவுக்கு? அக்காவுக்கு மத்தானுக்கு மத்தான் பாம்பு. ஆ
Thanks.
சரி, நீங்க மிஸ் பண்ணலையா அப்ப? ஏண்டி அக்காச்சி வந்திருக்கலாம் வெடி.
அக்கா.
சரி, அப்ப அக்கா வேற விட்டு இன்னொரு நாங்க தாலி ஆட்டுவோம் என்ன? அக்கா கொண்டு. ஓ சரி, ஓகே. வாழ்த்துக்கள் அக்கா. எப்பயும் மிக மகிழ்ச்சியோட இந்த மாதிரி ஹாப்பியா இருக்கணும். சரியா? நல்ல ஹேண்ட்ஸமான அண்ணா, இல்ல ஹைட்டா வெயிட்டா பிடிச்சி பிடிங்க.